நாம் குடியிருக்கும் வீட்டினுடைய வாசல் எந்த திசை இருக்கணும், அது உங்களை சப்போர்ட் பண்ணும். இந்த தேதி உள்ளவங்களுக்கு கிழக்கு திசை ஈஸ்ட் நல்ல சக்சஸ் கொடுக்கும். எட்டு பதினேழு இருபத்தாறாம் தேதி பிறந்தவங்களுக்கு அந்த வீட்டில் சுப முகூர்த்தம் சுமூகமாக அழகாக இனிதே நடைபெறும். நீங்க என்னெல்லாம் கனவு கொண்டு வாழணும்னு நினைக்கிறீங்க, அந்த வாழ்க்கையெல்லாம் கிழக்கு பகுதியில் இருக்கிறவங்க வெற்றியை காண்பார்கள். ஸோ மொத்தத்தில் சுமூகமான வாழ்க்கை, அது கிழக்கு பகுதியில் இருந்தாலும் சரி, வடக்கு பகுதியில் இருந்தாலும் சரி. மேற்கு பகுதி வீடை பார்த்துட்டீங்க, அங்கே குடியிருக்கீங்க, அதுக்கு முன்னாடி வந்துட்டு தொழில் ரீதியாக நல்லா இருந்திருப்பீங்க, கெரியர் நல்லா இருந்திருப்பீங்க. சடனாக ஏதோ வீடு மாற்றுறீங்க, அது வாடகை வீடு போனாலும் சரி, ஓன் ஹவுஸாக இருந்தாலும் சரி, வாட்டர் எப்படியா இருந்தாலும் சரி, அப்படி கொடி கட்டி பறந்த உங்களுடைய தொழில் ஒரு கட்டத்தில் நலிவடைந்து போயிடும். உங்களால் வந்து அதுலேருந்து மீளவே முடியாது. அப்படி கொண்டு போய் நிப்பாட்டிடும். பிள்ளைங்க கூட படிக்காம சூழ்நிலை வந்துடும். படிப்பை பாதியில் விட்டுரும், பாதியிலே விடக்கூடிய ஒரு நிர்பந்தமும் வந்துடும். ஏன்னா வெஸ்ட்டு உங்களுக்கு ஒஸ்ட்டு. வணக்கம், உங்கள் மகாதன் சேகராஜா. வழக்கம் போல் உங்களுடன் புது தகவலுடன் வந்திருக்கிறேன். என்ன தகவல் அப்படி என்றால், நாம் குடியிருக்கும் வீடு அதுவும் எந்த திசையில் இருக்க வேண்டும் என்பது அவசியமாகிறது. அதுவும் எப்படி, அவங்கவுங்க தேதிக்கு என்ன தேதியில் பிறந்திருக்கீங்களோ அந்த தேதிக்கு அது உங்களுக்கு பொருந்துறா போல இருக்க வேண்டும். என்னையா அது கூடவா பொரு அப்புறம் எல்லாமே நம்ம சரியாக இருக்க வேண்டும். எல்லாம் சரியாக இருந்தால் தான் எல்லாம் கரெக்டாக வேலை செய்யும். நீங்கள் இல்லைன்னா ஒன்று செஞ்சீங்கன்னா ஒன்று தான் வேலை செய்யும், மற்ற செய்யாது. அதான் இதுவும். அப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்துட்டு எட்டாம் தேதி பிறந்திருக்காங்க, பதினேழாம் தேதி பிறந்திருக்காங்க, இருபத்தாறாம் தேதி பிறந்திருக்கிறாங்க. சரிங்க, இவங்க எந்த திசையில் வீடு இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அது எல்லாத்துக்கும் பொருந்தும். இது இந்த தேதிக்கு மட்டும் பொருந்தும். ஒன்றாம் தேதியிலேருந்து ஒன்பது தேதி வரைக்கும் அவங்களுக்கு இருக்குது. வீட்டினுடைய வாசல் எந்த திசை இருக்கணும், அது உங்களை சப்போர்ட் பண்ணும். இந்த தேதி உள்ளவங்களுக்கு கிழக்கு திசை ஈஸ்ட் நல்ல சக்ஸஸ் கொடுக்கும். நார்த்து வடக்கு அந்த திசையும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். கிழக்கு திசையில இருந்து இருந்தீங்கன்னாக்கா அந்த வீட்டில் நீங்கள் குடியிருக்கிறீங்க அப்படின்னாக்கா, இந்த தேதி பிறந்தவங்க எட்டு பதினேழு இருபத்தாறாம் தேதி பிறந்தவங்களுக்கு அந்த வீட்டில் சுப முகூர்த்தம் சுமூகமாக அழகாக இனிதே நடைபெறும். தொழில் வளம் பிரமிக்கிற அளவுக்கு அபூர்வ வளர்ச்சி பெற்று நீங்கள் உயர்ந்த நீங்கள் எந்த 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 உயரத்துக்கு போகணும்னு நினச்சி தொழிலை செய்கிறீங்களோ அந்த உயரத்தை தொடுவீர்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் கனவு இருக்கத்தானே செய்யும். நாம் இப்படிலாம் வாழணும், நாம் இப்படிலாம் இருக்கணும், இதை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு இருக்கும் தானே. பொதுவாகவே ஒரு ஒரு காலம் இருக்குது. கனவும் காண்றதுக்குன்னு ஒரு காலம், ஒரு ஏஜ்.
நம்ம கரியர் ஸ்டார்ட் பண்ணிட்டு பிஸ்னஸ் காணும் போதெல்லாம் அது கனவாக இருக்காது. அது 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 அந்த அந்த ஏற்கனவே கண்டம் பாருங்க, அந்த டீனேஜுக்கு அடுத்து டீனேஜில் ஸ்டா எப்போ கனவு ஒரு மனிதனுக்கு ஸ்டார்ட் ஆகும்னா டீனேஜில் தான் ஸ்டார்ட் ஆகும். அந்த ஏஜில் தான் வந்துட்டு அவங்க படித்த படிப்புக்கு நான் இப்படி ஆகணும், நான் அப்படி ஆகணும், நான் அந்த நிலைக்கு போகணும், இந்த நிலைக்கு போகணுன்ட்டு ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசுலாம் கடந்ததுக்கு அப்புறம்லாம் வந்து கனவெல்லாம் காண மாட்டாங்க. அதை செயலாக்குவாங்க, செயல் ஆக்கணும், செயல்படுத்தணும். அதுதான் வந்துட்டு மனிதனுடைய அன்றாட வாழ்க்கையின் தாற்பயமாகும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த நீங்கள் என்னெல்லாம் கனவு கொண்டு வாழணும்னு நினைக்கிறீங்க, அந்த வாழ்க்கையெல்லாம் கிழக்கு பகுதியில் இருக்கிறவங்க வெற்றியை காண்பார்கள். அந்த வீட்டில் கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யோன்யம் இருக்கும். எந்த சுச்சுவேஷனிலும் எந்த சூழ்நிலையும் அவர்களுக்குள் கருத்து வேறுபாடே இருக்காது. அதுதான் திருப்பி சொல்கிற, கிழக்கு பகுதியில் இருக்கணும், கிழக்கு வாசல் இருக்கணும். உங்கள் வீட்டு பிள்ளைங்களும் சரி, எஜுகேஷனில் எந்த இடையூறு இல்லாமல் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஸோ மொத்தத்தில் சுமூகமான வாழ்க்கை, அது கிழக்கு பகுதியிலும் இருந்தாலும் சரி, வடக்கு பகுதியில் இருந்தாலும் சரி, சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். அதுவே அந்த எட்டு பதினேழு இருபத்தாறாம் தேதி கொண்டவங்க மேற்கு பகுதி வெஸ்ட் பக்கம் நீங்கள் போய் வீடை எடுத்துட்டீங்க, வீடை பார்த்துட்டீங்க, அங்கே குடியிருக்கீங்க. அதுக்கு முன்னாடி வந்துட்டு தொழில் ரீதியாக நல்லா இருந்திருப்பீங்க, கெரியரும் நல்லா இருந்திருப்பீங்க. சடனாக ஏதோ வீடு மாற்றுறீங்க, அது வாடகை வீடு போனாலும் சரி, ஓன் ஹவுஸாக இருந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் சரி, மேற்கு திசை நோக்கி நீங்கள் வீட்டுக்கு சென்றிருக்கிறீங்க அப்படின்னா இப்போ எப்படி இருக்கும்? அப்படி கொடி கட்டி பறந்த உங்களுடைய தொழில் ஒரு கட்டத்தில் நலிவடைந்து போயிடும். அது உங்களால் வந்து அதிலிருந்து மீளவே முடியாது, அப்படி கொண்டு போய் நிப்பாட்டிடும். ஏன்னா வெஸ்ட்டு உங்களுக்கு ஒஸ்ட்டு, ஈஸ்ட்டு தான் பெஸ்ட்டு. அது சொல்லுது. இதெல்லாம் திசை பேசுதா? பேருனுடைய அல்பாபெட்டிக் நம்பர் பேசுதா? நாம் மட்டும்தான் பேசுகிறோம். அவங்களாம் என்ன செஞ்சிருவாங்க? செயல்படுத்திடுவாங்க. அவங்க பவரை காமிச்சு விட்டுருவாங்க. நாம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வெஸ்ட் பகுதியில் இருக்கும்போது நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளைங்க, நீங்கள் வெஸ்ட் பகுதியில் போயிட்டு மேற்கு பகுதியில் வீட்டில் போய் போய் குடி இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், பிள்ளைங்க கூட படிக்காமல் சூழ்நிலை வந்துடும். படிப்பை பாதியில் விட்டுரும், பாதியிலே விடக்கூடிய ஒரு நிர்பந்தமும் வந்துடும். ஏன் ஒரு ஸ்டெப்ஸ் மேலேயே போய் சொல்கிறேன். கிழக்கு பகுதியில் இருக்கும் போகும்போது எட்டு பதினேழு இருபத்தி ஆறாம் தேதி பொறுத்தவங்க கிழக்கு பகுதியில் இருக்கும் போகும்போது கடவுளுடைய கால கடாட்சபமே கிடைச்சிது, கடவுளுடைய அருளே கிடைச்சிது. ஆனால் இப்போ மேற்கு பகுதிக்கு நீங்கள் போயிருக்கீங்க போய் அப்படின்னாக்கா கடவுளுடைய கருணை கூட நமக்கு கிடைக்கல, கிடைக்காது, ஒரு காலம் கிடைக்காது. கடவுளுடைய கருணை கூட கிடைக்காது. நீங்கள் போய் நின்று போய் நின்று போய் சாமிக்கிட்ட கூட வேண்டுனா கூட நம்மளுடைய தேவைகளோடு பூர்த்தி ஆகாது. என்னங்க திடீர்னு இப்படி பேசிட்டீங்க, இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுக்குள்ளே அத்தனை பேரும் கேள்வி கேட்பீங்க. அதுக்கு பதில் இப்படி சொல்லி பண்ணால் உங்களுக்கு ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நீங்கள் கடவுள் உங்கள் வீட்டில் இருக்கிற போட்டோலாம் இருக்குது பாருங்கள், சாமி போட்டோ. அந்த சாமி போட்டாவே நீங்கள் மேற்கு பகுதி வெஸ்ட் பகுதியை பார்த்து வைக்கக்கூடாது. எல்லாருக்கும் பொருந்தும் இது, எந்த வீட்டில் இருந்தாலும் சரி. உங்கள் வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் இருக்கிற சாமி போட்டாவே வெஸ்ட் பகுதியை நோக்கி வைத்து இருத்தல் கூடாது. அங்கே பவரே வேலை செய்யாது. நீங்கள் அந்த இடத்துல வச்சு சாமி கும்பிட்டா கூட அது கடவுள்கிட்ட இருக்கிற சக்தி உங்க அவங்ககிட்ட இருந்தாலும் உங்ககிட்ட உள் வாங்கி பண்ண முடியும், வேலை செய்யாது. சரிங்க, வேலை செய்யலைன்னா கூட அப்படியே ரிவர்ஸ் அடிச்சிடும். ரிவர்ஸ் பவர் வேலை செய்யும். பவர் வந்து ரிவர்ஸில் வேலை செய்யும். அதே தான் இங்கேயும் இப்போ நான் சொல்லிட்டு வர்றதெல்லாம் இந்த தேதி கொண்டவங்க வெஸ்ட் பகுதியில் இருந்தனாக்கா உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு கேட்டாக்கா, எப்படி இறைவனுடைய போட்டோவையே நீங்கள் வெஸ்ட் பகுதி வைத்தாக்கா பவரே வெஸ்ட் ரிவர்ஸில் வேலை செய்தோ அதே தான் இங்கேயும் உங்களுக்கு வெஸ்ட்டில் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு செய்கிறதெல்லாம் ரிவர்ஸில் வேலை செய்யுது. லாஜிக் ஒன்று தான். இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி கெரியரில் இருக்கிறவங்க நல்லா போயிட்டு இருந்த கெரியர் அங்கே போனதுக்கப்புறம் கெரியரே பிரேக் ஆகிட்டு வேலை கிடைக்கலன்னு சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. ஆமாம், போன வந்து வேலையே இல்லைங்கட்டு பல மாதம் பல வருஷம் கூட காத்திருக்கிற மாதிரி ஆகிப்போம். சொந்த வீடு வச்சிருக்கிறீங்க இருக்கிறாங்க, வீட்டையே சில பேர் அந்த இடத்த விட்டுட்டு உங்களை வெளியேற்றிடும். சில பேரை வீட்டையே அவங்ககிட்ட இருந்து போயிடும். சில பேர் வீட்டை விட்டுட்டு இவங்க வெளியே போயிடுவாங்க. சில பேர் அந்த வீடு அவங்கள விட்டுட்டு போயிடும். புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு வந்து. அதனால் திசையும் வந்து அவங்கவுங்க டேட்டுக்கு எதுவோ, இப்போ வெறும் ஒரு நம்பருக்கு தான் சொல்லியிருக்கிறேன், எட்டு பதினேழு இருபத்தாறுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் நிறைய இருக்குது. நம்ம ஒரே நேரத்தில் அவ்வளோத்தையும் சொல்ல நேரம் வேணும் இல்லையா? நேரம் என்னதுனால இது வரைக்கும் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதனால் எந்த விஷயங்கள் செய்யிருந்தாலும் சின்ன சின்ன விஷயம் வந்தாலும் அனலைசேஷன் பண்ணுங்க. எந்த இதையும் வந்து எடுத்தும் கவுத்தனும் செய்யாமல் உங்களுக்குள்ளே பேசுங்க, உங்களுக்குள்ள ஒரு முடிவுக்கு வாங்க. அதுக்கு தெரியலனாக்கா என்னை போட்டு இருக்கிறவங்களுக்கு கேளுங்க. என்னை எப்போ கேட்டாலும் நான் உங்களுக்கு கைட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். நம்ம தகவல் இந்த மாதிரி ப்ரோக்ராம்லேயே நிறைய மெசேஜ் கொடுக்குறேன். நீங்கள் அதையே திருப்பி திருப்பி போட்டு பார்த்தா கூட உங்களுக்கு பதில் கிடச்சிரும். அதையும் தாண்டி தேவைன்னா கேளுங்க, சொல்ல போகிறேன். மனித வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அவ்வளவும் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன் சோஃபார். இனி இனி கொடுக்கப்பட்ட தகவலும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவலோடு சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.